தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Chennai பெரவள்ளூரில் ஹரிகோவிந்த் என்பவரின் காம்ப்ளெக்ஸ் உள்ளது. மூன்று மாடி காம்ப்ளெக்ஸில் காஃபி ஷாப், ஜிம், ஸ்னூக்கர் விளையாட்டுக் கூடம் ஆகியவை உள்ளன. இன்று மதியம் இரண்டாவது தளத்திலிருந்த ஸ்னூக்கர் விளையாட்டுக் கூடத்தில் தீப்பிடித்து மற்ற தளங்களுக்கும் பரவியது. தீ வேகமாக பரவியதால் உள்ளே இருந்தவர்கள் அச்சமடைந்தனர். இதனால் இரண்டாவது தளத்திலிருந்து ஆறு பேர் கீழே குதித்து தப்ப முயற்சித்தனர். அதில் ஐந்து பேர் லேசான காயத்துடன் தப்பினர். கொளத்தூரைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் தலையில் அடிபட்டு படுகாயமடைந்தார். அவர் பெரியார் நகர் அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டுள்ளார். செம்பியம் மற்றும் கொளத்தூர் தீயணைப்புத் துறையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். ஸ்னூக்கர் விளையாட்டுக் கூடத்தின் ஏசியில் மின்கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த தீ விபத்தில் கீழ்த்தளத்தில் இருந்த வாகனங்கள், ஜிம் உபகரணங்கள் ஆகியவை சேதமடைந்தன. சம்பவம் குறித்து Peravallur போலீசார் விசாரித்து வருகின்றனர்.